நான் பிறந்தது வல்லநாடு பக்கம் அக்கறை மன்ற கிராமம்.
ஆமாங்க. உண்மைங்க.
என் தாய் பையன் நகை மகனே, எனது தந்தையவர் சகில் தேவர்.
ஆமாங்க. ஆமாங்க தளபதி.
ஒரு புலியை குத்தி கொண்டதினால் புலி குத்தி தேவர் சொல்வார்கள்.
கொன்றதினால் ஆமாங்க.
ஒரு நாள் என் தந்தையின் கோபத்தால் வீட்டை விட்டு வெளியேறி காடேகத்தில் அலைந்து என் பசியின் கொடுமையால் கம்மங்காட்டில் பொழுது கதை நசுக்கினேன்.
ஒரு நாள் கோபத்தால் வெளியேறி ஆமாங்க. கொடுமையால் ஆமாங்க. உண்மைங்க.
அந்த காடு காவல்காரன் கையில் வளரிடும் என்னை விரட்டினான்.
ஆமாங்க தளபதியாரே.
ஓடுனே, மீண்டும் துரத்தினான்.
உண்மைங்க தளபதியாரே.
கீழே குனிந்து ஒரு கல்லை எடுத்து எறிந்தேன்.
ஆமாங்க.
அன்னவள் எட்டில் பட்டதும் கீழே விழுந்து விட்டான்.
பட்டதும் ஆமாங்க.
அதன் பிறகு தாகப்படி தீர்ப்பதற்கு ஆரை குளங்கண்மாய் இடுப்பளவு சேற்றில் இறங்கி தாகப்படி தீர்த்தேன்.
ஆமாங்க. உண்மைங்க.
திரும்ப கரையேற முடியாமல் நான் அழுது ஒன்று சமயம் காடை வேட்டைக்கு வந்த கட்டபொம்மு ஊமத்திரி அவர்கள் என் அழுகுல சத்தத்தை கேட்டு ஓடோடி வந்து அவர் கையில் இருந்த வடதடை நீட்டினார்கள்.
முடியாமல் சமயம் ஆமாங்க. கேட்டு ஆமாங்க தளபதியாரே.
அதை பிடித்து பளிர் என்று கரை சேர்ந்து அப்பொழுது வைத்தவர்தான் சபாஸ் பகதூர் வெள்ளை என்றும் பட்டம் சூட்டினார்கள்.
கரையேறினீர்கள். ஆமாங்க. உண்மை.
மறிவில்லா
மறிவில்லா
மறிவில்லா கலைகளை கட்டுணர்ந்த சபையோர்களே, செந்தமிழ் மறிவில்லா கலைகளை கற்றுணர்ந்த சபையோர்களே, மாபெரும் சபையோர்களை நான் பணிந்தேன் தாயே, மாபெரும் சபையோர்களை நான் பணிந்தேன்.
மறிவில்ல கலைகாரை கட்டுணர்ந்த பெரியோர்களே, அழகு மறுவில்லா கலைகாலை கட்டுணர்ந்த மாதவையோர்களே என் வணக்கம்.
இங்கு கூடியிருக்கின்ற பெரியோர்களே, சபைக்கு கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கு கூடியிருக்கின்ற பெரியோர்களே, கும்பிட்டடி பணிந்தே நான் சிறுவன்,
இருக்கின்ற பெரியோர்களே கும்பிட்டடி பணிந்தேன் பகதூர் வேலை. சபையில் கூடி இருக்கின்ற பெரியோர்கள் பாதத்தை கும்பிட்டடி பணிந்தேன் இந்த நேரம்.
இங்கு தங்கி இருக்கின்ற சீமான்களே, தங்கி இருக்கின்ற சீமான்களே, பெரியோர்களே,
சீமான்களே,
இங்கு தங்கி இருக்கின்ற சீமான்களே, தாழ் பணிந்தேனே பகதூர் வல்லை.
தங்கி இருக்கின்ற பெரியோர்களே ஐயா, தாளடி போற்றுகின்றேன் இந்த வேளை. சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி போற்றுகின்றேன் இந்த நேரம்.
வேம்பு முளைக்காத சீமையே, அன்பிகையே என்பருகே உத்தமை சக்கதேவி
ஈஸ்வரியா
அன்பிகையே
சக்கதேவியே,
அம்மா வேம்பு முளைக்காத சீமையிலே வேம்பாய் முளைக்க நீ வைத்தகம்.
சிறந்த முள்ளார கோட்டை காரினி ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம்.
மூல பொருளேகள் முதல் பொருளே முன்னின்று காக்க வேண்டும் எந்த
மூல பொருளேகள் முதல் பொருளை எல்லாம் முன்னிற்க வேண்டுமே இந்த நேரம்.
கொண்டையில் கோட்டை தேவர் குலத்திற்கு கோடைக்கு நீ போன்றவன் பகுதுர்வன்.
அம்மனி அஞ்சாத எங்கவா இருக்க போதே அஞ்ச வேண்டாமே சக்காதவி.
சண்டைக்கு முன் வைத்த காலை நான் பின்வைக்க மாட்டேன், நான் உத்தம சிங்கம் நான் பகதூர் வல்லை.
முன்வைத்த காலை நான் பின்வைக்க மாட்டேனே உத்தம வீரன் நான் பக்கத்தூர்.
இந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேய ஆறு ஒழிக்க பிறந்தவனா ஜீவன் யார் என்று ஐயா வீரமனுக்கா செய்துவாரே ஐயா தனக்கு இல்லை என்று ஐயா தனி அரைச்சு ஆண்டு வரும்.
யார் என்று வீரவனுக்கு செய்து பாரு, எனக்கு இல்லை என்று தனியன்.
சும்மா படுக்க மாட்டேன். அதாவது பாருங்க, இன்று வெள்ளிக்கிழமை, இன்று கட்டபொம்ம மகாராஜ பிறந்த நாளை முன்னிட்டு குற்றலம் சாவடி, குண்டுமுத்து நீராவி, செம்மணல் மேடு, சிங்கார தோப்பு, சாலிக்குளம், பரமமட்டி நடக்கும் சேவல் போர்மனைக்கு செல்ல வேண்டிய நாள். தளபதியார் எதிர்பார்த்தோன்னும் இருக்கிறார்கள். என்ன விவரம் என்று தெரியவில்லை. பாருங்க, இப்ப பேராண்டிகள நாங்க தான் அரண்மனையில வீரமுருந்திய வெள்ளைச்சவளை கண்ணு கருத்துமா கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
சொல்லுங்க தாத்தா. சரி
நாங்களும் தவிடு புண்ணாக்கு ஊடு மாடு கம்பு போடுறோம்.
தாத்தா, உங்க சைஸுக்கு கம்புமா போடுறீங்க?
வம்பா பேசுறீங்களே,
வீம்பா பேசுறீங்களே.
கம்பு போடுற சொன்னீங்களே, அதைத்தான் கேட்டேன்.
இல்லை கம்மம் புல்லு போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
அப்படி போடுங்க.
ஆமாம், மதுரை புல்லு போடுறோம். சின்ன வீடு பேசாமல் படுக்கிறது இல்லை.
என்னாச்சு?
எதிர்த்த வீட்டில் கருப்பாய் கோழி 30 முட்டையோட அடக்கத்தந்த கோழி அமுக்கி
சரி,
அமிக்கி
கருப்பாய்க்கு முட்டை தரிச்சு போச்சு.
யாரு முட்டை?
யாருக்கு தெரிஞ்சிச்சு?
கருப்பாயோட கோழி முட்டைங்க.
நாங்க ஏதோ நினைச்சேன்.
தளபதியார் எதிர்பார்த்தோன்னும் இருக்கிறார்கள். தளபதியார் எதிர்பார்ப்போம்.
வருக வருக முத்தப்ப நாயக்கரே, நலமாக இருக்கிறீரா?
வந்தவங்க தளபதியாரே, தளபதியாரே, அருள சக்கரை அருளால் சந்தோஷமா இருக்கணும்ன்றவங்க.
சக்கரை வந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறீர்கள்.
ஆமாங்க, ஆமாங்க தளபதியாரே.
முத்தப்ப நாயக்கரே, நான் எங்கு பிறந்தேன், எப்படியெல்லாம் வாழ்ந்தேன், கூறுகள் பார்க்கலாம்.
தளபதியாரே, இதை நாங்கள் எடுத்து கூறியதை காட்டிலும் தாங்களே எடுத்து கூறினால் மிகவும் நன்றாகவே இருக்கும்.
அப்படியா?
எங்களுக்கு வயசு போன காலமுங்க, நாவு உளருமுங்க.
சரி, என்ன காரணம்?
உங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு எந்திரிங்க நாவு.
என்னையா?
அதனால தாங்களே தான் எடுத்து கூற வேண்டும்.
அப்படியா?
ஆமாங்க,
நான் பிறந்தது மல்லநட பக்கம் அக்கறை மன்ற கிராமம்.
ஆமாங்க, உண்மைங்க,
என் தாய் பையனக்கே மகனே, எனது தந்தையவர் சகில்தேவர்.
ஆமாங்க, ஆமாங்க. தளபதி
ஒரு புலியை குத்தி கொண்டதினால் புலி குத்தி திரும்ப சொல்வார்கள்.
கொன்றதினால், ஆமாங்க, ஒரு நாள் கோபத்தால் வெளியேறி, ஆமாங்க, கொடுமையால், ஆமாங்க, உண்மைங்க,
ஒரு நாள் என் தந்தையின் கோபத்தால் வீட்டை விட்டு வெளியேறி காடேகத்தில் அலைந்து என் பசியின் கொடுமையால் கம்மங்காட்டில் பொருது கதை நசுக்கினேன். அந்த காடு காவல்காரன் கையில் வளரிடோடும் என்னை விரட்டினான்.
ஆமாங்க தளபதியாரே,
ஓடுனே, மீண்டும் துரத்தினான்.
உண்மைங்க தளபதியாரே,
கீழே குனிந்து ஒரு கல்லை எடுத்து எறிந்தேன்.
ஆமாங்க, பட்டதும், ஆமாங்க,
அண்ணவள் எட்டில் பட்டதும் கீழே விழுந்து விட்டான். அதன் பிறகு தாகப்படி தீர்ப்பதற்கு ஆரை குளங்கண்மாய் இடுப்பளவு சேற்றில் இறங்கி தாகப்படி தீர்த்தேன்.
ஆமாங்க, உண்மைங்க, முடியாமல் சமயம், ஆமாங்க,
திரும்ப கரையேற முடியாமல் நான் அழுது ஒன்று சமயம் காடை வேட்டைக்கு வந்த கட்டபொம்மு ஊமத்திரி அவர்கள் என் அழுகுல சத்தத்தை கேட்டு ஓடோடி வந்து அவர் கையில் இருந்த வடதடை நீட்டினார்கள்.
கேட்டு, ஆமாங்க தளபதியாரே,
அதை பிடித்து பளீர் என்று கரை சேர்ந்து அப்பொழுது வைத்தவர்தான் சபாஸ் பகதூர் வெள்ளை என்றும் பட்டம் சூட்டினார்கள்.
கரையேறினீர்கள், ஆமாங்க, உண்மைங்க,
அதன் பிறகு என்னை பாண்டியர்கள் அழைத்து நன்றாக வளர்த்து கத்துச்சண்டை கம்பு சண்டை யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார்கள்.
ஆமாங்க, வளர்த்து, ஆமாங்க, உண்மைங்க, கற்றுக்
நான் பருவதசை அடைந்தேன்.
ஆமாங்க.
பாண்டிய தேவன் தங்கைகள் 6 பேர்களை திருமணம் முடித்து விட்டார்கள்.
உண்மைங்க.
சாக்துறை என்பவன் மீட்டிங்கில் வர சொல்லி எனது தந்தை இருவர்களையும் ராமநாதபுரம் ஏழுகோண செயலி அடைத்து விட்டான் சண்டாளன்.
என்பவன் வர சொல்லி அவங்க கிடைக்கிறாங்க தளபதியார. ராசிக்கோள் கத்திரிக்காய் அப்படியே சூட்டுக்கோள் அந்த வெள்ளைக்காரங்க.
எப்படி எப்படி இந்த செய்தியை சுந்தரலிங்கம் வந்து தெரிவித்தான்.
ஆமாங்க.
சென்ற ராமநாடு உடைத்தேன் சிறையை, மீட்டினேன் தந்தை இரு பேர்களையும்.
உண்மைங்க. ஆமாங்க தளபதியாரே.
அப்படி சின்ன கடை மார்க்கமாகத்தான் வரும்பொழுது என் அழகையும் என் வீரத்தையும் பார்த்து பாஸ்கர சேதுபதிகள் வெள்ளையம்மாள் என் கூட புறப்பட்டு வந்தாள்.
வரும் பொழுது ஆமாங்க ஆமாங்க பேச்சு அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. ஆமாங்க.
அண்ணமலை நான் சிறை எடுத்து வந்தேன்.
உண்மைங்க.
எனக்கும் வெள்ளையம்மாளுக்கும் பாஞ்சாலங்குறிச்சி சக்கரவி ஆலயத்தில் செல்வ கல்யாணம் முடித்து சீருபல பல கொடுத்து எங்களை வல்லநாட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஆமாங்க. ஆலயத்தில் முடித்து ஆமாங்க அனுப்பி வைத்தோமுங்க.
முத்தப்ப நாயக்கரே, என்னை 5 வயது பருவத்தில் ஆபி போகும் தருணத்தில் ஆரை குளம் கண்மாய் வளர்த்த கட்டாரி மீச உடைய என தந்தை கட்டபொம்மு ஊமத்திரை அவர்களுக்கு என் ஆயுள் காலம் வரை நான் தொண்டு செய்ய கரையப்படுகிறேன்.
தளபதியாரே, ஆமாங்க தருணத்தில் ஆமாங்க கண்டிப்பாங்க.
என் நாட்டை நான் ஆளப்படைந்தது என் நாட்டை தன் நாட்டோடு சேர்த்து ஆள ஆசைப்படும் ஆங்கில அங்கங்களை பங்கம் செய்து அரபிக் கடலிலே சங்கதுவார்.
என் நாட்டை ஆசைப்படும் ஆமாங்க.
முத்தப்ப நாயக்கரே, இன்று என்ன கிழமை?
தளபதியாரே, இன்று வெள்ளிக்கிழமை தளபதியாரே.
நான் எங்கு செல்ல வேண்டும்?
இன்று தாங்கள் வளர்ப்பு தந்தை கட்டபொம்ம மகாராச பிறந்த நாளை முன்னிட்டு குற்றாலம் சாவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்கார தோப்பு சாலிகுளம் பருமமட்டு நடக்கும் சேவல் போர்மனைக்கு செல்ல வேண்டிய நாளுங்க.
குற்றாலம் சாலை குண்டுமுத்து நீராவி சாலைகளுவர் செம்மலை மட்டிலே எனது பெரிய தந்தை கட்டபொம்மு பிறந்த நாள் அளவிற்கு சேவல் போர் மணித்திருக்கார்கள்.
ஆமாம் ஆமாங்க. உண்மைங்க.
நான் அங்கு செல்ல வேண்டும்.
ஆமாங்க தளபதியாரே.
நமது சேவலெல்லாம் தயாராக இருக்குதா?
தயார் நிலை எடுத்து வச்சிருக்கோங்க.
படுவச்சி நேரம் பார்த்தீர்களா?
பார்த்தோமுங்க தளபதியாரே.
எப்படி இருக்கிறது?
சகாதேவன் சாஸ்திரத்தை எடுத்து புரட்டி படித்து பார்த்தோமுங்க. அதுல கற்கடக சிம்மம் கன்னி துலாம் விருச்சகம் வெக்கெடுப்புனால் வந்தவனை தூக்கி எறிஞ்சிட்டோமுங்க.
முத்தப்ப நாயக்கரே,
எந்த வேணும் வந்தாலும் ஒரு வேலை மட்டும் வரக்கூடாதுங்க, கூடாதுங்க.
வெக்கடு போறலாமா? சரி,
அடுத்தபடியாக உடனடியாக பஞ்சபட்சி சாஸ்திரத்தை எடுத்து புரட்டி படித்து பார்த்தோமுங்க.
எப்படி இருந்தது?
அதுல வள்ளூரம் பச்சை வளராந்த செந்நிறமாக்காகம் சிவப்பு கருப்பு கோழியாம் குளிர்ந்த பச்சை கண்டு மறிய நமது வீரமுருந்திய வெள்ளைச்சவல், நமது வீரமுருந்திய வெள்ளைச்சவல்
வெள்ளை சேவல், வெள்ளை சேவல்
செய்க்குமுங்க தளபதியாரே.
வெற்றியுடன் வீரத்துடன்.
வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சக்திவேல், குமரவேல். ஒரு வேளை ஒரு வேலைங்க நம்ம புறம் துணைக்கு கூப்பிட்றோங்க.
<laughs> எதற்கு இத்தனை விலையும் கூப்பிடுறீங்க? என்ன காரணம்?
நமது சேவல் செய்ய முடியணும் இல்லைங்க, அதற்காக கூப்பிட்றோமுங்க.
அப்படியா? ஓஹோ. முத்தப்ப நாயக்கரே, அங்கு பாஞ்சகுடு சண்டையில 71 பாலர் சேவலுக்கு கத்திக்கிட்டது வழக்கம்.
தளபதியாரே. ஆமாங்க தளபதியாரே.
நமது சேவலுக்கு கத்திக்கிட்டது அன்றுமில்லை, என்றுமில்லை, இனிமே நடக்க போவதுமில்லை.
இன்றும் இல்லை. ஆமாங்க. என்றென்றும் இல்லைங்க.
பெரியர் சொல்வார்கள், ஆனைக்கும் ஆத்துக்கு பாலம் வெள்ள வரமுன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நமது சேவலுக்கு காயங்கள் ஏற்பட்டால் தாங்கள் வீரமுருதியை கம்பளம் அல்லவா?
ஆமாங்க. அடி செருக்குங்க அவசியமுங்க. அனைத்தெடுக்க வேண்டுமுங்க. ஆமாங்க. ஆமாங்க.
மருதுவ கூறுகள் பார்க்கலாம்.
நாங்களும் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளும் பறித்து கொண்டு வந்திருக்கோமுங்க.
சென்று எந்தெந்த ஊர் சென்றீர்கள்?
வளையங்குளம், கள்ளங்குளம், ஆவரங்குளம், மணக்குளம், ஆயக்குளம், நெடுங்குளம், காஞ்சரங்குளம், முக்குளம், சொரிக்குளம், மரக்குளம், கூவர்குளம், கட்டாளங்குளம், கருங்குளம், செங்குளம், மாங்குளம், பீப்பிக்குளம், தல்லாகுளம், தெப்பக்குளம், பெரியகுளம், கடம்பங்குளம், வாகைக்குளம், அருங்குளம், சாலிகுளம், குண்டுகுளம், முடுக்கங்குளம், சம்பக்குளம், ஆலங்குளம், விருச்சகுளம், விடத்துக்குளம், கொக்குளம், உடுப்புக்குளம், கடுக்காக்குளம், தூம்பக்குளம், உடைக்குளம், பறையங்குளம், ஆனைக்குளம், நெல்லிக்குளம், பாப்பாங்குளம், குருந்தகுளம், அச்சங்குளம், சங்கங்குளம், குளமங்குளம், சக்கியமங்கலம், களிமங்கலம், வேப்பங்குளம், ஊமச்சிக்குளம், கூடங்குளம், முல்லைக்குளம், கட்டிக்குளம், ரெட்டைக்குளம், விழாக்குளம், ஒடுவங்குளம், மண்ணாங்குளம், கோயிலங்குளம், மாடக்குளம், துலுக்கங்குளம், நத்தகுளம், கும்பலகுளம், அரசகுளம், வெள்ளாகுளம், கரிசல்குளம், கொடிக்குளம், கொன்னக்குளம், பூக்குளம், பூங்குளம், அகத்தாகுளம், தாமரக்குளம், ஒத்தங்குளம், முதலைக்குளம், இச்சிக்குளம், இடையங்குளம், சாம்பக்குளம், கிளவிக்குளம், புளியங்குளம், ஆரைக்குளம், கோரைக்குளம், காரைக்குளம், நல்லாகுளம், குரவக்குளம், மேமங்குளம், விளாத்திக்குளம், தனக்குளம், இளந்தகுளம், கட்டக்குளம், புதுக்குளம், புளிச்சிக்குளம், கடைசியில் எர்ணாகுளத்தை வெளியேறி மகாலிங்க சுவாமி மலையில் உச்சி நின்று கீழே உச்சி பார்த்தோமுங்க.
சரி. என்னத்த இந்த பச்சைலைகள்?
இல்லை மூலிகைலாம் தெரியுதான்னு பார்த்தோமுங்க. ஆமாங்க.
சரி.
மொசு மொசுன்னு கிடந்ததுங்க.
என்னையா?
பலவிதமான மூலிகைகளுங்க.
மூலிகை.
ஆமாங்க.
சரி.
நாதமடங்கி வாழமடங்கி நன்னேரி நாவாவை நின்று நெருங்கி நலப்பருந்து தொட்டாஞ்சிரிக்கு தொடவாழை ஆனை வணங்கி பூனை வணங்கி ஆனை நெறிஞ்சி பூனை நெறிஞ்சி ஆண் தொடரி பெண் தொடரி அச்சி புதிச்சி முருங்கப்பு வேம்பு உசிலம்பு மலராத முல்லைப்பூ சித்தகத்தி கோதகத்தி அருவாமணப்பத்து பஞ்சமா பாதகத்தி.
சரி. சரி. முல்லைப்பூ. அது என்ன பச்சைப்பா பாதகத்தி என்றால்?
பஞ்ச பாதங்கள் நெஞ்சில் இருக்கும் நஞ்சிய நங்களை அகற்றக்கூடிய இலங்க பஞ்சமா பாதை அகற்றி சித்தாமுட்டி பெறாமட்டி சிக்கல் தமிழ் கருப்பட்டி மதுரை தேர் முட்டி மானாமதுரை ஊர் முட்டி உள்ளூர் கை முட்டி.
இல பாதையை கற்றி. சரி. முத்தமநாயகரே,
கை முட்டி தெரியாதுங்க. கையினால் செய்யப்பட்ட மண் முட்டிங்க.
என்ன முட்டி?
கையினால் செய்யப்பட்ட மண் முட்டிங்க.
மண் முட்டி.
ஆமாங்க.
அது எதற்கு?
அந்த மூலிகையெல்லாம் கொண்டு வந்து முட்டிக்கில போட்டு தாங்க புடம் இறக்குறது.
இந்த பச்சளைகள்.
ஆமாங்க.
சரி.
அதுக்காண்டி இந்த கை முட்டி வேணுமுங்க.
மண் முட்டி அப்படி சொல்லுங்க.
மண் முட்டிங்க. ஏழை கொட்டை கோலக்கட்டை உண்ணாத மாடு ஓடு குருவி சாறு கச்சாம்பட்டு கருங்குருவி சாறு.
இதெல்லாம் மருந்து தானா?
ஆமாம், தேவைப்படுங்க. வெள்ளரி ஈருள் சுடுகாட்டு கிளம்பு ஆமோட அருங்கோட அத்துக்குழு திச்சு குழுந்து அதுவரோட துதோட ஓட்ட அத்தனை அருமை அம்மையில அரைச்சி கிண்ணியில் வலிச்சு இவ்வளோ உருண்டை ஊற்றி வச்சிருக்கோமுங்க.
என்ன மருந்து எவ்வளவு தெரிவித்தீங்க? கடைசியில் எவ்வளோன்னு வந்துட்டீங்க.
தளபதியாரே, பெரிய உருண்டையாக தாங்க உருட்டலாம்னு நினச்சேன்.
சரி.
என் கை சின்ன கை தானே, எனக்கு தகுந்த வேறு தானே உருட்ட முடியும்.
ஆமா, அந்த அளவுக்கு தான் உருட்ட முடியும்.
ஆமாங்க. இந்த மருந்தை 3 வேளை பக்குவமாக போடணுமுங்க.
எப்படி போட வேண்டும்?
காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை போட வேண்டிய பக்குவத்தை சொல்லுவாங்க.
ஒருவேளை. சரி. சொல்லுங்க.
காலையில் கருக்கள் எந்திரிச்ச உடனே ஒரு 4, 4:30 போல இந்த அவளை போடுங்க.
எந்திரிச்ச உடனே. சரி.
அவளவுங்க ஒரு பொட்டு அளவுங்க, ஒரு பொட்டு அளவுங்க.
சரி.
மதியானம் உச்சி பொழுதுங்க, நல்ல வெயில் நேரம், சுள்ளுன்ற நேரம், சுருக்குன்ற நேரம், சூடான நேரம், இந்த இவ்வளோ போடுங்க.
உச்சி பொழுது, வெயில் நேரம். சரி. இங்க வர்றா.
அவ்வளவு இவ்வளவுங்க, அவ்வளவு இவ்வளவு.
சரி.
சாயந்தரம் குளிர்ந்த நேரம், இருட்டான நேரம், யாருக்குமே தெரியாத நேரம், எல்லோரும் தூங்குன நேரம்.
இருட்டான நேரம். சரி. ஏய், என்ன சிரிப்பு?
நோக்கத்துக்கு எவ்வளையும் போடலாமுங்க, எவ்வளோ வேண்டுமாங்க.
நோக்கத்துக்கு தாத்தா, உங்களுக்கு வயசு போச்சு.
தளபதியார் போய்கிட்டே இருக்குங்க.
அவ்வளவு இவ்வளவு ப்ரோ லவ் தான்.
அளவு முறைங்க,
ஒரு கோட்டை அளவு ரெண்டு கோட்டை சொல்லலாம்ல நீங்க?
இது அளவு முறை.
அப்படியா?
இன்னொரு முறை கூட இருக்குங்க.
எப்படி எப்படி போடலாம்?
அந்த முறையை வச்சு போடலாம். கோழி ரேகை இருக்குல்லங்க, கோழி ரேகை எடுத்து அதை கைப்படாமல் போடணும்.
ஆமா, எடுத்து எப்படி?
அதை காட்டிலும் இந்த மருந்துக்கு அந்த அந்த இது கூடிருமுங்க.
சரி.
கோழி ரேகை எடுத்து காலையில் இந்த அவளை தடவுங்க.
எடுத்து என்ன?
அவ்வளவு தடவணுங்க.
சரி.
மருந்துங்க. மதியானத்துக்கு இந்த இவ்வளவு தடவுங்க,
நாயக்கரவர்களே,
சாயந்தரத்துக்கு எவ்வளையும் தடவுங்க.
வார்த்தை தெரிவிக்குங்கள். அவ்வளோ தடவுங்க, இவ்வளோ தடவுங்க.
இல்லைங்க, எவ்வளோ தடவுற முறைங்க.
அப்படியா?
ஆமாங்க.
காயம் ஆறி போங்க.
உரிய ரொம்ப குப்பின்னு தெரியணுங்க.
நீங்க என்ன சாமானியப்பட்ட ஆளா?
கிளவி கோமரி ஆகலாம், கோமரி கிளவி ஆகலாமுங்க.
இந்த பத்தீங்களா கிளவி எப்படி குமரி ஆக முடியும்?
அப்பேற்பட்ட விசேஷமான மருந்துங்க.
மருந்து சொல்லுங்க, ஒத்துக்கிறேன்.
ஆமாங்க.
காயம் ஆறி போங்க.
காயம் ஆறி விடுங்க.
அப்படியா?
ஆமாங்க. புறப்படலாமுங்க.
வாருங்கள், போகலாம். இப்படி வாருங்கள்.
தளபதியாரே,
இன்னொரு விஷயம் அல்லவா?
என்னங்க தளபதியாரே விஷயம்?
செம்ப நாட்டு மறவர் குலத்திலே பிறந்தவன் எனது ஆரூர் கண்மணியாகி எனது அருமை காதலி வெள்ளையமலை நானே அழைப்பதாக சீக்கிரம் அழைத்தவார்கள்.
இதை அழைத்து வரோமுங்க.
சென்றுவார்கள்.
தாத்தாவுக்கு நல்ல ஒரு உத்தியோகம், யாருக்குமே கிடைக்காத ஒரு பதவி.
அழகான உத்தியோகம். ஆமையா?
வயசு போன காலத்தில் நாட்டில் 10 கோடி 20 கோடின்னு செலவழிச்சு கூட பதவி இல்லாமல் அலைகிறாங்க.
சரி,
எனக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாத பதவி.
என்ன பதவி?
வயசு போன காலத்தில் பேரனுக்கு பேச்சியை கூட்டி வந்துடுற பதவி.
முத்துமநாயக்கரை அழைத்து வார்கள். கூட்டிட்டு வரோம்.
போயிட்டு வருவாங்க.